Titagudi சட்டமன்ற தொகுதி இ கீரனூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அமைச்சர் சி வே கணேசன் துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் இ கீரனூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் துவங்கி வைத்தார். இம்முகாமில் இ கீரனூர், ஐவனூர், மேலாதனூர், கீழ் ஆதனூர், ஆவட்டி குடிகாடு, கல்லூர், செவ்வேரி, புலிவலம் ஆகிய பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் வருவாய்த்துறை சார்பில் நூற்று நான்கு பயனாளிகளுக்கு முப்பது லட்சம் மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாற்றம், நத்தம் பட்டா மற்றும் வேளாண்மைத்துறை சார்பில் இருபது பயனாளிகளுக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியம் சார்பில் முன்னூற்று பத்து பயனாளிகளுக்கு எட்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து இருநூறு ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் கூட்டுறவுத்துறை சார்பில் முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு இருபத்தி ஏழு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூறு ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் நானூற்று பத்து பயனாளிகளுக்கு என பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் திருமதி பிரியங்கா, தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் கழக நிர்வாகிகள், துறை சார்ந்த அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்களின் கோரிக்கை மனுக்களை துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கொடுத்தனர். தங்கள் கோரிக்கை மனுக்கள் மீது நாற்பத்தி ஐந்து நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர்.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதுபோன்று உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியை நடத்தி இன்றைய தினம் சற்றேறக்குறைய ஒன்பது கிராம மக்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஈக்கீரனூர், மேலாதனூர், கீழாதனூர், கனகம்பாடி, மேலைவனூர், கீழைவனூர், பெருமுளை போன்ற பல்வேறு கிராமங்கள், செவேரி, ஆலம்பாடி, புலிவலம் ஆகிய கிராமங்கள், கல்லூர் மக்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். இது எதுக்காக கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னா, நாம் எல்லாம் முதல்ல நம்ம ஊருக்கு விஏஓ பார்க்கறதுக்கு பல நாள் அலைவோம், தாசில்தாரை பார்க்கறதுக்கு பல நாள் தேடுவோம். தாசில்தாரை பார்க்கணும், டிஆர்ஓ பார்க்கணும், கடலூருக்கு போகணும், பிடிஓ பார்க்கணும்னா மங்களூருக்கு போகணும். இவ்வளவு பேரையும் ஒரே இடத்துல நம்ம இன்னைக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம். டிஆர்ஓ இருக்காங்க, சப் கலெக்டர் இருக்காங்க, இந்த இந்த அம்மா வந்து கலெக்டர் பேசுறாங்க. இந்த அம்மா ஐஏஎஸ் படிச்சு கொஞ்சம் ஏன் இந்த அம்மா ஐஏஎஸ் படிச்சு கலெக்டரா இருக்காங்க. நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம். இங்க நம்ம முதலமைச்சர் எல்லாம் போயிட்டு ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கேட்டு அங்கேயே தீர்த்து கொடுக்கணும். அது குறிப்பா நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள செய்து முடிக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. தொழிலாளர் நலத்துறை எங்க துறை, அந்த துறையில நீங்க பதிவு பண்ணீங்கன்னா இறந்தாக்க அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம், படிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறோம், கல்யாணத்துக்கு பணம் கொடுக்குறோம், குழந்தை பிறந்தா பணம் கொடுக்குறோம், இவ்வளவு உதவி செய்யறோம். அதுக்கு தான் மனு கொடுங்க. எல்லா ஆபீசருங்க வந்திருக்காங்க. நம்ம பிள்ளைங்க படிக்கிறது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், தம்பிங்க படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. இப்போ திட்டம் கொண்டு அன்பு கரங்கள், அப்பா அம்மா இல்லாட்டினா அந்த குழந்தைக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. அதை விட இன்னொரு திட்டம் போட்டிருக்காரு, நடக்க முடியாதவங்க வீட்டுல கொண்டு அரிசி பருப்பு கொடுக்க சொல்லிருக்காரு. தாயுமானவர் திட்டம், வீட்டிலே இருக்க நடக்க முடியல, கால் கட்டாயிடுச்சு, நடக்க முடியாம இருக்காரு, இது மாதிரி இருக்கிறவங்க வீட்டிலே கொண்டு கொடுக்க சொல்லிருக்காரு. இப்படி எல்லா திட்டங்களையும் உங்கள் இல்லத்திற்கே கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆகவேதான் உங்களை கூப்பிட்டுட்டு இதுலேயே யார் யாருக்கும் கிடைக்கலையோ அவங்களையும் மனுவை கொடுங்க. அந்த மனுவை பார்த்து ஆய்வு செய்து உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள கட்டாயமாக உங்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்ற முதலமைச்சருக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.